ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு சிஸ்டர் எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெசிபி கேட்டிருந்தாங்க. என்னோட ஸ்டைலில் எள்ளு பூரண கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக குயிக்காக செஞ்சிட முடியும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூட கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொப்பரை தேங்காவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அதையும் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரைக்கப் அளவுக்கு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டைக்கு தேவையான பூரணம் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு வறுத்த அரிசி மாவு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு, நல்லா சுடு தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து பாலித்தீன் கவர் அல்லது வாழை இலை வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டையாக தட்டிட்டு நடுவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூரணம் வச்சு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. வாழை இலை அல்லது பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணும்போது செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஸ்டீம் பண்ணி எடுக்கும் போது அதில் இருக்கிற வெல்லம் மெல்ட் ஆகி சாப்பிடும் போது செம்ம ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. என்னோட ஃபேவரட் கொழுக்கட்டை ரெசிபி இது. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.